Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் வந்து ஒரு ஆக்டரோட, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நடிகையோட ஒரே ஒரு படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அது எந்தெந்த நடிகை என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் ஒரு கதாநாயகி கூட ஒரே ஒரு படங்கள் மட்டும் நடித்த படங்களை பற்றி நம்ம பார்த்துடலாங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1993ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் செந்தூர பாண்டி தாங்க. செந்தூர பாண்டி படத்தில் யார் நடிச்சிருக்காங்க தெரியுமா? நம்ம யுவராணி தான் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்துருக்காப்புல நம்ம தளபதி விஜயும் யுவராணியும். இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தாங்க. ரெண்டாவது படம் பார்த்துடலாம். ரெண்டாவது படம் 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில் ராஜாவின் பார்வையிலங்க. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக இந்திரஜா அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்திருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு டைரக்ஷன் வந்து நம்ம ஜானகி சவுந்தர் அப்படிங்கிற டைரக்டர் டைரக்ட் பண்ணிருக்காப்புல. இதில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. மூணாவது படத்தை பார்த்துடலாம். மூணாவது படம் 1995ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசுல சந்திரலேகா நம்ம தளபதிக்கு ஜோடியா வனிதா விஜயகுமார் வந்து நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை நம்பிராஜன் அப்படிங்கிறவங்க டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் ரஹீம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. நாலாவது படத்தை பார்த்துடலாம். நாலாவது படம் 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசுல மாண்புமிகு மாணவன். மாண்புமிகு மாணவன் படத்தில் சொப்பனபேடி அப்படிங்கிற கதாநாயகி ஒரே ஒரு முறை தான் நம்ம தளபதி கூட நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து சிவராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. அஞ்சாவது படம் 1997ஆம் ஆண்டு தன்னுடைய 23வது வயசுல காலமெல்லாம் காத்திருப்பேன் அப்படிங்கிற படத்தில் திப்லி அப்படிங்கிற கதாநாயகி கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படத்தை வந்து ஆர் சவுந்தரராஜன் வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இல்லை கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. ஆறாவது படத்தை பார்த்தலாம். ஆறாவது படம் 1996ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசுல நெஞ்சு நிலை தாங்க. நெஞ்சு நிலை படத்தில் இசா கோபிகா நடிச்சிருக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ஒரே ஒரு முறை தாங்க. இந்த படத்தை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இல்லை கருணாகரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. ஏழாவது படத்தை பார்த்தலாம். ஏழாவது படம் 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசுல மின்சார கண்ணா தாங்க. மின்சார கண்ணா படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக மோனிகா கஸ்ட்ரோலினா அப்படிங்கிற கதாநாயகி கூட ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம தளபதி விஜய். இந்த படத்தை கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை கண்ணன் காசி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. எட்டாவது படத்தை பார்த்தலாம். எட்டாவது படம் 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசுல பத்திரி படம் தாங்க. பத்திரி படம் மூலமாக பூமிகா கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்துருக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து பத்ரிநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. அதே படத்தில் இன்னொரு கதாநாயகி ஜோடி சேர்ந்துருக்காப்புல. அது ஏன் தெரியுமாங்க? நம்ம மோனல் தாங்க. மோனலும் ஒரே ஒரு முறை தான் நம்ம தளபதி கூட நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படங்களில் ரெண்டு கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. ஒன்று பூமிகா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம மோனல் தாங்க. இந்த படங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாவது படத்தை பார்த்துடலாம். பத்தாவது படம் 2001ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில் ஷாஜகான் படம் தாங்க. ஷாஜகான் படத்தில் ரிச்சா பலூன் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை ரவி அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இல்லை அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க.
11வது படத்தை பார்த்துலாம். 11வது படம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் தமிழன் படம் தாங்க. தமிழன் படத்தில் பிரியங்கா சோப்ரா நடிச்சிருக்காப்புல நம்ம தளபதிக்கு ஜோடியா. இந்த படத்தை வந்து மஜித் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இல்லை நம்ம தளபதி சூர்யா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. 12வது படத்தை பார்த்துடலாம். 12வது படம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் யூத் தாங்க. யூத் படத்தில் வந்து நம்ம சந்தியா கான் அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை வின்சென்ட் செல்வன் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புலங்க. இதில் சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. 13வது படம் 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் பகவதி படம் தாங்க. பகவதி படத்தில் ரீமான்சன் ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம தளபதி விஜய் கூட. இந்த படத்தை வந்து ஏ வெங்கடேஷ் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை பகவதி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. 14வது படத்தை பார்த்தலாம். 14வது படம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் வசீகரா படம் தாங்க. வசீகரா படத்தில் ஸ்னேகா ஒரே ஒரு முறை தாங்க நம்ம தளபதி கூட ஜோடி சேர்ந்துக்காப்புல. இந்த படத்தை வந்து கே செல்வபாரதி டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இல்லை பூபதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. 15வது படம் 2003ஆம் ஆண்டு தன்னுடைய 29வது வயசில் புதிய கீதை தாங்க. புதிய கீதை மூலமாக நம்ம மீரா ஜஸ்மின் ஒரே ஒரு முறை தாங்க நம்ம தளபதி கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை வந்து KP Jagan வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை சாரதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. 16வது படத்தை பார்த்துடலாம். 16வது படம் 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 30வது வயசில் மதுரை படம் தாங்க. மதுரை படத்தில் சோனியா அகர்வால் வந்து நம்ம தளபதி கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படத்தில் வந்து மதுரவேல் IPS அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. 17வது படத்தை பார்த்துடலாம். 17வது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் அழகிய தமிழ் மகன் தாங்க. இந்த படத்தில் வந்து நம்ம ஸ்ரேயா வந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை பரதன் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து குரு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. 18வது படத்தை பார்த்துலாம். 18வது படம் 2009ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் வேட்டைக்காரன் படம் தாங்க. வேட்டைக்காரன் படத்தில் நம்ம தளபதி கூட அனுஷ்கா ஒரே ஒரு முறை தாங்க ஜோடி சேர்ந்துக்காப்புல. இந்த படத்தில் ரவி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. 20வது படத்தை பார்த்தலாம். 20வது படம் 2010ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் சுறா படம் தாங்க. சுறா படத்தில் நம்ம தமனா நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை வந்து SP Rajkumar வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இல்லை சுறா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. 20வது படத்தை பார்த்தலாம். 20வது படம் 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் நண்பன் தாங்க. நண்பன் படத்தில் வந்து இலியானா வந்து நம்ம தளபதிக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை எஸ் சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புலங்க. இந்த படத்தில் கொசஷி பசப்புகள் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. 21வது படத்தை பார்த்தலாம். 21வது படம் 2013ஆம் ஆண்டு தன்னுடைய 39வது வயசில் தலைவா படம் தாங்க. தலைவா படத்தில் அமலா பால் வந்து நம்ம தளபதிக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்புல. இதில் AL Vijay வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் விஸ்வா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. 22வது படத்தை பார்த்துடலாம். 22வது படம் பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு தன்னுடைய 41வது வயசில் புலி படம் தாங்க. புலி படத்தில் ஸ்ருதிஹாசன் கூட ஒரே ஒரு முறை தாங்க நம்ம தளபதி ஜோடி சேர்ந்துக்காப்புல. இந்த படத்தில் வந்து சிம்பு தேவன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. 23வது படத்தை பார்த்தலாம். 23வது படம் 2017ஆம் ஆண்டு தன்னுடைய 43வது வயசில் மெர்சல் தாங்க. மெர்சல் படத்தில் நித்யா மேனன் கூட ஒரே ஒரு முறை தாங்க நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் 3 கதாநாயகன், அதில் நித்யா மேனன் மட்டும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிச்சிருக்காப்புல நம்ம தளபதி விஜய் கூட. இந்த படத்தை டேரக்டர் அட்லி தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் வெற்றி அப்புறம் வெற்றி மாறன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க.
24வது படத்தை பார்த்தலாம். 24வது படம் 2022ஆம் ஆண்டு தன்னுடைய 48வது வயசில் பீஸ்ட் படம் தாங்க. பீஸ்ட் படத்தில் பூஜா ஹெக்டே ஒரே ஒரு முறை தாங்க நம்ம தளபதி கூட ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இல்லை நெல்சன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வீரராகவன் அப்படிங்கிற கேரக்டர்லாம் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. லாஸ்ட் படம் பார்த்துடலாம். லாஸ்ட் படம் 25வது படம் தாங்க. 25வது படத்தை தன்னுடைய 2023ஆம் ஆண்டு தன்னுடைய 49வது வயசில் வாரிசு படம் தாங்க. வாரிசு படத்தில் ரஷ்மிகா வந்து நம்ம கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. ஒரே ஒரு முறை தான் நம்ம தளபதி விஜய் கூட. இந்த படத்தை வந்து வம்சி வந்து டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இந்த படத்தில் விஜய் ராஜேந்திரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் 25 கதாநாயகி கூட ஒரே ஒரு முறை தான் நடிச்சிருக்காங்களுங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, பாட்டு பிடிச்சிருக்கு, படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு பெஸ்ட் ஜோடி யார் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிற Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.